தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை, உத்தரம் நட்சத்திரம் பின்னிரவு நான்கு இருபத்தைந்து வரை, பிறகு அஸ்தம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, பொதுவாகவே வாழ்க்கையில் ஆன்மீக ஈடுபாடு நமக்கு அதிகரிக்குது. ஆன்மீகத்தில் இருக்கிற பொழுது நம்முடைய லௌகீகம் நல்லா இருக்கு. ஆலய வழிபாடு வைத்துக்கொள்ளணும் வைத்துக்கொள்ள வேண்டும்னு சொல்லித்தான் ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு அவை சொன்னான். சாலவும் நன்றுனா நல்லது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த ஆன்மீகத்தில் ஈடுபட்டு மிகப்பெரிய அளவில் கோவில்களெல்லாம் கட்டிய ஒருத்தரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக தாய்மார்களில் ரெண்டு தாய் மறக்கக்கூடாது. ஒருவர் வந்து கமலவதி அப்படிங்கிறவங்க, இன்னொருத்தர் புனிதவதி. இந்த ரெண்டு பேரும் வாழ்க்கையில் நம்ம மறக்கக்கூடாத தாய்மார்கள். கமலவதி அப்படிங்கிறவங்க தஞ்சை மன்னருடைய மனைவியாக இருந்தவர்கள். தஞ்சாவூரை ஆண்ட ஒரு மன்னருக்கு மனைவியாக இருந்தவர்கள். அவங்க என்ன ஒரு பெரிய சாதனை நிகழ்த்தினார்கள்னா, அந்த காலத்தில் ஜோதிட ஜோதிடர்கள் கவிஞர்கள் எல்லாம் அரசவையில் இருப்பாங்க. அரசவை கவிஞர் அப்படின்னு சொல்லி ஒரு கவிஞர் இருப்பார். அரசவை ஜோதிடர் அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிடர் இருப்பார். என்ன புது முயற்சி பண்ணினாலும் ராஜாவும் சரி ராணியும் சரி அந்த அவையிலும் சரி அவரிடம் முடிவு கேட்டு தான் செய்வாங்க. இன்றைக்கு வந்து கிரகநிலை நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லுவார் அவர். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நடக்கும். அந்த சமயத்தில் கமலவதிங்கிற அம்மையார் என்ன பண்ணாங்க, அவங்க கன்சீவ் ஆகி இருந்தாங்க. பிள்ளை பிறக்க போகுது. அந்த பிள்ளை வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் பிறக்குதுன்னு வச்சாச்சு. அப்படி பிறக்கிற போது அரசவை ஜோதிடத்தை கேட்டாங்க, இந்த பிள்ளை வந்து பிறந்த நேரம் நமக்கு நல்லா இருக்குமான்னு சொல்லி கேட்டாங்க. அவர் சொன்னார், இது பிறக்கக்கூடிய நேரம் இப்போ வந்துருச்சு, ஆனால் இன்னும் ஒரு மூன்று நாளிகை கழித்து பிறந்தா மிகப்பெரிய ஆன்மீகத்தில் சேவை செய்பவராக உங்களுடைய இளையராஜகுமாரன் வருவார் அப்படின்னாங்க. இந்த கமலவதி அம்மையாருக்கு மகிழ்ச்சி வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. ராஜாவை பார்த்து கேட்டார். சரி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, பிள்ளை இப்போ உடனே பிறக்கிற நேரம் பிறக்க போகுது. பிறக்கிற நேரத்தில் அவர் சொல்கிறார், இன்னும் மூன்று நாளிகை கழிக்கணுங்கிறார். ரெண்டரை நாளிகை ஒரு மணி நேரங்கிறது உங்களுக்கு தெரியும். மூன்று நாளிகை கழித்து பிறக்கணும்னு உடனே அந்த அம்மா என்ன சொன்னுச்சு, என்னை தலைகீழாக கட்டி தொங்க விடுங்கள் அப்படின்னுச்சு. தலைகீழாக கட்டி தொங்க விட்டால் இந்த புள்ள பிறக்காம மேலே ஏறிக்கட்டும், அதுக்கு பின்னால் நீங்கள் அந்த குறிப்பிட்ட நேரம் வருகின்ற பொழுது நல்ல நேரம் பார்த்து என்னை கீழே இறக்கி விடுங்கள்னு சொன்னாங்க. இது மருத்துவத்துக்கு அப்பாற்பட்டதாக போயிடுச்சு. அதுக்கு பிறகு அந்த குறிப்பிட்ட நேரத்திலே குழந்தை பிறந்தால் அது அதனுடைய உடல் முழுவதும் ரத்தமாக சுற்றிக்கின்னு கண்ணெல்லாம் ரத்தமாக இருந்துச்சு. இவங்களுக்கு வந்து இவங்க என்ன பண்ணாங்க, குழந்தை பிறந்துருச்சு. பிறந்த உடனே இந்த கமலவதி அம்மா வந்து குழந்தையை பார்த்தாங்க. தாயை பார்த்து அது செங்கண்ணாக இருந்ததுனால செங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போயிட்டாங்க. ஏன்னா குறிப்பிட்ட காலத்தை காட்டிலும் ஒரு மூன்று நாழிகை நேரம் சென்று பிறந்துச்சு. அதனால வந்து செங்கண்ணான்னு சொல்லிட்டு இறந்துட்டாங்க. அவர் தான் பிற்காலத்தில் கோச்செங்கட் சோழன் அப்படிங்கிற பேரில் கிட்டத்தட்ட சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆலயங்களை கட்டி திருப்பணி செய்தவர்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான அந்த அம்மையார். பொதுவாகவே எதுவுமே நேரம் காலம் பார்த்து செய்கிற பொழுது நல்லா இருக்கும். ஆனால் இன்றைக்கு யுகம் மாறிக்கிட்டு வருது. இருந்தாலும் கூட இது போன்ற எட்டுன்னு இன்னைக்கு தேதி வருது. எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. எட்டினுடைய ஆதிக்கத்திலே பிறந்தவர்கள் இன்று வந்து எட்டு பதினேழு இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளிலே பிறந்தவர்களுக்கு இந்த எட்டு அடிக்கடி அவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையில வந்து கொண்டே இருக்கும். இந்த எட்டாம் தேதி அன்றைக்கு எட்டில் பிறந்தவர்கள் இன்று ஒரு புது முயற்சிகள் செய்தால் நிச்சயமாக அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அந்த அடிப்படையில் இன்று கிழமையும் புதன் என்பதனாலே நீங்கள் அனுமன் வழிபாட்டை மேற்கொண்டால் மேலும் உங்களுக்கு ஆனந்தமான வாழ்க்கை அமையும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஒரு இனிய நாள். அதிகாலையிலேயே நல்ல தகவல் வரப்போகிறது. தனஸ்தானம் வலுவாக இருக்கிறது, விரயஸ்தானமும் வலுவாக இருக்கிறது. விரயத்திற்கேற்ற தனம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். எதுவும் உங்களுக்கு செலவு வருகிறது, இதை வாங்க வேண்டும் அதை வாங்க வேண்டும் என்றெல்லாம் சிந்தித்தால் அதற்கேற்ப பணம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். பயணங்களாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். பக்குவமாக பேசி நீங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் வரவேண்டிய பதவி உயர்வு இதுவரை கை நழுவி சென்றிருந்தால் கூட இப்பொழுது வரலாம். ராகு ஜென்மத்தில் இருப்பது உங்களுக்கு யோகம்தான். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதியான புதன் சூரியனோடு இணைந்திருக்கிறார். புத ஆதித்ய யோகம் இருப்பதால் உங்களுக்கு கல்வியில் மேம்பாடு உண்டு. இன்று ஏதேனும் புது முயற்சிகள் பிள்ளைகளுக்காகவோ உங்களுக்காகவோ அல்லது உங்கள் உடன்பிறப்புகளுக்காகவோ நீங்கள் படிப்பு சம்பந்தமாக ஏதேனும் முயற்சிகள் செய்தால் அதில் வெற்றி கிடைக்கும். கலைத்துறை சம்பந்தமான ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அதிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கலாம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. இந்த மாத கடைசியிலே அஷ்டமத்து சனி விலகப் போகிறது. பொதுவாக பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது வாக்கிய கணித ரீதியான பஞ்சாங்கத்தில் இந்த மாதத்திலே இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றைக்கு சனிப்பெயர்ச்சி என்று போட்டிருக்கிறார்கள். அப்படி சனிப்பெயர்ச்சியான பின்னாலே இதுவரை கடந்த காலங்களில் இருந்த தடைகள் எல்லாம் அகலப்போகிறது. கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று விட்டுப்போன வரன்கள் மீண்டும் வந்து சேரும் நாள். இதுவரை பேசி பேசி விட்டு போனதே, வயது கூடிக்கொண்டு செல்கிறதே, எப்பொழுதுதான் கல்யாணம் முடியும் என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது ஒரு நல்ல வரன் வரப்போகின்றது. அந்த வரனை நீங்கள் பரிசீலனை செய்யலாம். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான சூரியனுடைய வீடு. சூரியன் தன் வீட்டை பார்க்கின்றார். தனாதிபதி தன் வீட்டை பார்க்கின்ற பொழுது பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகலாம். அது மட்டுமல்ல, அரசு மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நல்ல பொறுப்புகள் உங்களுக்கு வரலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மிக இனிய நாள்.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை ஒன்பது பதினாறு வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன். விரயாதிபதி சந்திரன் காலையில் உங்கள் ராசிக்குள் இருக்கின்ற பொழுது காலை நேரத்தில் உங்களுக்கு விரயம்தான் இருக்கும். மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மனக்கலக்கங்கள் அகலலாம். அதே நேரத்தில் தன விரயம் ஏற்பட்டாலும் கூட உடனுக்குடன் உங்களுக்கு தனம் வந்து கொண்டே இருக்கும். தனாதிபதியாக விளங்கக்கூடிய புதன் உங்கள் ராசியை பார்க்கின்றார். புத ஆதித்ய யோகம் இருக்கின்றது. அஷ்டமத்தில் குரு இருப்பதனாலே அலைச்சல் கொஞ்சம் உங்களுக்கு இருக்கலாம். திடீரென நண்பர்கள் மூலமாக ஏதேனும் ஒரு பயணங்கள் உங்களுக்கு வரலாம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று காலை ஒன்பது பதினாறுக்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் வருகின்றார். லாபாதிபதி சந்திரன். லாபாதிபதி உங்கள் ராசிக்குள் வந்தால் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் வருமானம் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் கூட உங்கள் நேர்மைக்கு நல்ல பலன் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவிசாய்ப்பார்கள். நீங்கள் கேட்ட சலுகைகளை வழங்குவார்கள். கடன் உதவி கேட்டு விண்ணப்பித்திருந்தால் அதுவும் கைகூடலாம். அதே நேரத்திலே செவ்வாய் பலமும் நன்றாக இருக்கிறது. பாகப்பிரிவினைகள் கூட சுமூகமாக முடியும். இந்த நாள் யோகமான நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஜென்மத்தில் கேது, ஏழிலே ராகு. செலவுகள் அதிகரிக்கலாம். நாகதோஷத்தின் பின்னணியில் இருக்கிறீர்கள். செய்தொழிலில் உங்களை கூட்டாளிகள் அச்சுறுத்துவர். நாங்கள் தொழிலை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு நீங்கள் போட்ட தொகையை தந்து விடுகிறோம் என்று சொல்வார்கள். என்ன இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் வாக்குஸ்தானம் எனப்படும் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். செவ்வாய் தன் வீட்டை தானே பார்ப்பதால் உங்களுக்கு கொஞ்சம் கோபம் அதிகரிக்கலாம். முன்கோபத்தின் காரணமாக முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டைகள் கூட வரலாம். அர்த்தாஷ்டம சனியும் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகளும் உண்டு. இந்த மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாமல் இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள். இந்த மனக்கலக்கம் அகலும். மக்கள் செல்வாக்கு மேலோங்கும். செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் திட்டமிட்ட காரியத்தை திட்டமிட்டபடியே செய்து முடிப்பீர்கள். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது போன்றவற்றிலெல்லாம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஆறிலே ராகு இருக்கின்றார். ஆறில் இருக்கும் ராகுவால் உங்களுக்கு பொருளாதார நிலை மேலும் உயரும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டிலே சனி. இரண்டில் சனி இருந்தால் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும் என்றாலும் கூட மனக்கலக்கம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் கொடிகட்டி பறக்கலாம். ஒரு சில முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியாமல் தத்தளிப்பீர்கள். என்ன இருந்தாலும் பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியாது. அடுத்த நலன் கருதி எடுத்த முயற்சியில் ஆதாயம் கிடைக்காது. உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். கேதுவின் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் பயணங்களை மாற்றியமைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை ஒன்பது பதினாறு வரை சந்திராஷ்டமம். எனவே ஏதேனும் ஒரு புது முயற்சிகள் நீங்கள் எடுத்தால் அதிகாலையில் எடுக்க வேண்டாம். ஒன்பது பதினாறுக்கு மேல் உங்களுக்கு ஓரளவு நற்பலன்கள் நடைபெறத் தொடங்கும். நேற்று நடைபெறாத காரியம் இன்று நடைபெறலாம். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது மதியத்திற்கு மேல் மனக்கலக்கம் அகலும். கேட்ட உதவிகள் கிடைக்கலாம்.
கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை ஒன்பது பதினாறுக்கு மேல் சந்திராஷ்டமம் வருகின்றது. எனவே ஏதேனும் புது முயற்சிகள் நீங்கள் செய்ய நினைத்தால் அதிகாலையில் எடுத்து விடுவது நல்லது. யாரிடமேனும் உதவி கேட்க நினைத்தால் அதிகாலையில் தொலைபேசி மூலம் நீங்கள் தொடர்பு கொண்டால் அது கைகூடும். ஆனால் ஒன்பது பதினாறுக்கு மேல் சந்திரபலம் குறைவதால் எதிலும் நீங்கள் திட்டமிட்டபடி நடைபெறாது. உத்தியோகத்திற்கூட மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். எதை எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ அது நடைபெறாமல் போகலாம். உறவினர்கள் பகை உருவாகும். நண்பர்கள் கூட உங்களுக்கு திடீரென பகையாக மாறலாம். மீனராசினியர்களே, உங்களுக்கு ஜென்மத்திலே குரு சுக்கிரனோடு இருக்கின்றார். இரண்டிலே ராகு, பன்னிரெண்டாம் இடத்திலே சூரியன் இருக்கிறார். எனவே பயணங்கள் பலன் தருவதாக அமையும். நிச்சயித்த காரியம் நிச்சயித்தபடியே நடைபெறலாம். நிகழ்கால தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். அதே நேரத்தில் உங்களுக்கு அயல்நாட்டிலிருந்து கூட அழைப்புகள் வரலாம். என்ன இருந்தாலும் ஜென்மத்தில் குரு இருக்கின்ற பொழுது இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் வரும் என்பது ஜோதிட விதி. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது உத்தியோகத்தில் உள்ளவர்கள் இதை காட்டிலும் நல்ல இடம் கிடைக்குமா என்று ஏங்கியவர்களுக்கு இப்பொழுது புதிய அழைப்புகள் புதிய இடத்திலிருந்து கூட வரலாம். யோசித்து ஏற்றுக்கொள்வது நல்லது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.
ஆறு மணி செய்திகள் இணைந்து வழங்கியவர்கள் Azhagajothi Academy and International Standard School, Mayiladuthurai. தலைமுறையை நோக்கி என்றும் தரமான கல்வி.